பழனி தைப்பூசத்தையொட்டி பாரதிய ஜனதா கட்சியினுடைய நிர்வாகிகள் மாலை அணிந்து இன்று யாத்திரையாக பழனி வந்திருக்கிறோம். பழனி ஆண்டவர் கோடிக்கணக்கான மக்களுக்கு குன்றின் மீதிருந்து அருள் புரிந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த ஆன்மீக அருளை இந்த நாடு முழுவதும் இருக்கக்கூடிய மக்களுடைய நன்மைக்காகவும் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இந்தியா ஒரு வளர்ச்சியடைந்த பாரதமாக இரண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழிலே வர வேண்டும் என கனவு கண்டு கொண்டிருக்கிறாரே, அந்த கனவுக்கு முருகனுடைய அருள் அருள் கிடைக்க வேண்டும். இந்த நாடு வல்லரசு நாடாக மாறுவதற்கு ஆன்மீக பலம் என்பது மிகவும் அவசியம். இந்த சனாதன தர்மத்தில்தான் எந்த வேறுபாடும் இல்லாமல் அனைத்து மக்களும் அமைதியாக வளமாக இருப்பதற்கான வழிமுறைகள் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய தர்மம். அந்த தர்மத்தினுடைய அடிப்படையில் எந்தவித பாகுபாடும் இல்லாமல் பிரிவினை இல்லாத ஒரு சமுதாயத்திற்காக பாரதிய ஜனதா கட்சி உழைத்துக் கொண்டிருக்கிறது. அதற்கு ஆன்மீக பலம் சேர்க்கின்ற வகையிலே இன்று எங்கள் கட்சியினுடைய பல்வேறு மாவட்ட தலைவர்கள் நிர்வாகிகளோடு இன்று பழனி திருக்கோயிலுக்கு வருகை புரிந்திருக்கிறோம். பழனி கோயிலுக்கு வருகின்ற பொழுது சண்முக நதியிலே நீராடி இந்த கோயிலுக்கு வருவது என்பது ஐதீகம். நாங்களும் ஒவ்வொரு முறை வரும்போது சண்முக நதியில போய் நீராட முடியலனாலும் குறைஞ்சபட்சம் நம்ம அந்த தீர்த்தத்தை தெளிச்சுட்டு வரோம் அப்படின்னு போறோம். ஆனா என்ன ஒரு துரதிருஷ்டவசமான ஒரு சூழல்னா, இவ்வளவு புகழ்பெற்ற ஒரு பழனி கோயிலுடைய தீர்த்தம், குறிப்பாக அந்த நதி சண்முக நதி, ஒரு படித்துறை கூட இல்லாத ஒரு நதியா கணக்கான மக்கள் வருகின்ற இந்த கோயிலுக்கு அந்த சண்முக நதியினுடைய படித்துறை என்பது ஒரு பெரிய விஷயமா இல்லை. அதனால் தமிழக அரசு முருக பக்தர்களுக்கான மாநாடு நடத்தி நாங்கள் முருக பக்தர்களோடு இருக்கிறோம் என்பதை காட்டுவதற்காக ஒரு நாடகம் நடத்துகிறார்கள் என்றுதான் தோன்றுகிறது. இந்த படித்துறை அமைப்பதற்கு தமிழக அரசுக்கு ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. அதனால் சண்முக நதியிலே படித்துறை அமைத்து அந்த நதியினையும் தூய்மையாக பேணி வருகின்ற பக்தர்களுக்கு அந்த ஆன்மீக பயணம் முழுமையாக நடப்பதற்கு உதவி செய்ய வேண்டும் எனவும் இந்த நேரத்தில் கோரிக்கை வைக்கிறோம்.
கோவிலுக்கு யானை ஒரு யானை தான் இருக்கு. அது வயதான யானை, புது யானை வாங்கணும். அதுக்கு வனத்துறை
வந்து யானை வழங்குகின்ற பொழுது இப்ப புதிய வனவிலங்குகள் சட்டத்துல என்ன மாற்றம்?
இருக்கும். அதை தமிழக அரசு வந்து அதற்கு தகுந்த மாதிரி நிச்சயமா மத்திய அரசு கிட்ட பேசலாம், பேசக்கூடாது இல்ல. கேரளாவிலையும் கோயில்களுக்கு யானைகள் கொடுக்குறாங்க. அதனால பழனி கோயிலுக்கு இந்த கோயிலுக்கு என்று தனியாக ஒரு யானை வேண்டும் என்று மாநில அரசு முடிவு செய்தால் அது வந்து பெரிய விஷயமே கிடையாது. பழனி ஆண்டவர் கொடுப்பதற்கு கோடிக்கணக்கான மக்கள் தயாரா இருக்காங்க. யானையை பராமரிக்கிறது பெரிய விஷயமா? அதனால் இதற்கு மாநில அரசு கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுத்து முயற்சி எடுக்க வேண்டும் அப்படிங்கறதா நாங்க. இதுல ஏதாவது மத்திய அரசு சிக்கல் இருந்தா நாங்க உதவி பண்றோம்.
பாலியல் வன்கொடுமை
என்னங்க,
பாலியல் வன்கொடுமை
பாலியல் வன்கொடுமை பள்ளிகள்ல மட்டும் இல்லைங்க, இன்னைக்கு வந்து கல்வி வளாகங்கள் மற்றும் பல்வேறு பொது இடங்கள்ல வந்து இன்னைக்கு வந்து அது அதிகமா ஆயிட்டே இருக்கு. நாங்களும் ஒரு எதிர்கட்சியாக இந்த அரசு எப்படியெல்லாம் வந்து பாராமுகமாக இருக்கிறது, எப்படி கவனிக்கணும் அப்படிங்கறதெல்லாம் சொல்லிட்டு தான் இருக்கோம். சட்டப்பேரவைக்கு உள்ள பேசுறோம், வெளியில பேசுறோம். ஆனால் சமூக நீதி திராவிட மாடல் அரசுக்கு பிரியாரிட்டிங்கிறது வேற இடத்துல இருக்கு. அவர்களுடைய கவனம் எல்லாம் எப்படி தமிழகத்து மக்களுக்கு வஞ்சனை செய்வது, அவர்களுடைய பாதுகாப்பு வந்து எப்படி கவனிக்காம விடுறது, எல்லாவற்றிற்கும் மேலாக குடும்ப நலனை கவனிப்பது அப்படிங்கறதெல்லாம் அவங்களுக்கு நோக்கம் இருக்கே தவிர மக்களை பற்றி கவலை இல்லை.
தமிழக வெற்றி கழக விஜய் நேரு சொல்லியிருக்காரு, நம்ம மத்திய அரசு வந்து கணக்கெடுப்பு நடத்த மாட்டேங்குது சொல்லிட்டு, ஜாதி வாரி கணக்கெடுப்பு நடத்த மாட்டேங்குது.
நேற்றே இதை குறித்து பதில் சொல்லியிருக்கேன். சாதிவாரி கணக்கெடுப்புங்கிறத மாநில அரசே நடத்த முடியும். ஆனால் இவர்கள் வேண்டும் என்று அதை நடத்தாமல் மத்திய அரசு மீது பழி போடுகிறார்.
சம்பந்தமா இதுவரை என்ன நடந்தது?
இந்த பகுதியில சாலை போக்குவரத்து துறை அமைச்சர் நிறைய திட்டங்களுக்காக சாலைகளுக்காக பணம் கொடுத்து அந்த பணிகள் எல்லாம் நடந்துட்டு இருக்கு. ரயில்வே திட்டங்களை பொறுத்தவரை அது எந்த நிலையில இருந்தாலுமே இதை நிறைவேற்றுவதற்காக பாரதிய ஜனதா கட்சி இந்த மக்களுக்கு உறுதுணையாக இருக்கும். எங்களோட கட்சி தலைவர்கள், இன்னும் இப்ப இருக்கிற தலைவர் திரு ஜெயராமன் அவர்கள், முன்னாள் தலைவர், இவங்க எல்லாருமே வந்து கனகராஜ் எல்லாமே இது தொடர்பாக நிறைய பேசிட்டு இருக்காங்க. நாங்களும் இதுக்கு உதவிகரமா இருக்கோம்.